ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் அம்மா பானு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம மன அழுத்தத்தை, வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகளுக்கு பல வகையில் ஒரு மன அழுத்தங்கள் இருக்கும். அது எப்படி நம்ம நீக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சில சில டிப்புகள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகேயா? இப்போ நம்பர் ஒன்று, உங்களுக்கு மன அழுத்தம் வந்து பல வகையில் வரும். சில நேரத்தில் நம்ம சொல்லாத விஷயத்த சொன்னோம்னு சொல்லுவாங்க, அது மன அழுத்தம் வரும். பொய்யை வந்து நிஜம்னு நம்ம முன்னுக்கே நிரூபிப்பாங்க, நிஜத்தை வந்து பொய்யின்னு ஆக்குவாங்க, அதனால் மன உளைச்சல் வரும். நம்ம அதில் இருக்கவே மாட்டோம், நம்ம இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு கதை கட்டி விடுவாங்க. இந்த மாதிரி சொந்த பந்தத்துக்கெல்லாம் நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அவங்ககிட்ட இருந்தெல்லாம் நம்ம தள்ளி இருந்தோம்னா அந்த மன உளைச்சல் வந்து நம்ம நீக்கலாம். இது என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பக்கத்து வீடோ இல்லை ஃப்ரெண்டோ யார்கிட்ட நீங்கள் பேசும்போது உங்களுக்கு மனசு லேசாக இருக்கோ அவங்ககிட்ட நீங்கள் பேசுங்க. எவ்வ யார்கிட்ட பேசையில் உங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கோ, அவங்க உங்களை குழப்பி விட்றாங்களோ அவங்ககிட்ட இருந்து பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கிறங்க. ஒரேடியாக விட்டு விலகுன்னு சொல்ல கொஞ்சம் குறைச்சிக்கிறங்க, அவ்வளோதான். இதனால உங்களுடைய மன அழுத்தங்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, மன உளைச்சல் இருக்கும்போது நம்ம கார்டனில் கொஞ்சம் செலவழிச்சோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் லேசாக இருக்கும். அதுலேருந்து உங்களுக்கு விடுபடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு யோசனை உங்களுக்கு வரும். அது வந்து இறை அருள். அது இந்த மாதிரி கார்டன் கொடுக்குற நம்ம இயற்கை கொடுக்குற வரம். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு மன உளைச்சலுக்கு ஒரு ஒரு விடிவு காலமும் கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் அதிலேருந்து விடுபடுறதுக்கு உங்களுக்கு நல்ல சான்ஸ் இருக்கும். ஓகேயா? மூணாவது, ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு மன உளைச்சல் வீட்டில் ஒரே டென்ஷனாக இருக்குது, ஒரே ஒரே சண்டையாக இருக்குது, நான் அப்படியே பஸ்ஸில் போயிட்டு வந்தேன்டா எனக்கு வந்து மன உளைச்சல் கொஞ்சம் போகும், மன அழுத்தம் கொஞ்சம் போகும், எனக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மறுபடியும் மறுபடியும் திருப்பி வீட்டுக்குள்ளே வந்ததோட மறுபடியும் அவங்க அதை யோசனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது கண்டிப்பாக செய்யாதீங்க, அது தவறான ஒரு செயல். அதை அப்படியே விட்டுட்டு வந்துடுங்க, வெளியவே விட்டுட்டு வந்துடுங்க. அதுக்கு என்ன தீர்வு உண்டு அதை யோசனை பண்ணுங்கள். தீர்வு இருந்தால் மட்டும்தான் நம்ம எந்திரிக்க முடியும். வேறு எதையாவது எதுலையாவது உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க, அப்போ தான் நீங்கள் எந்திரிக்க முடியும். ஓகேயா? நாலாவது, ஒரு சில பிள்ளைங்க வந்து ரொம்ப சண்டை போட்டுட்டு வெளியே போவாங்க. வெளியே போய் என்ன செய்வாங்க, ஒரு ரவுண்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸாக வருவாங்க. அது ஒரு வகையான ஒரு ம உங்களுடைய மன அழுத்தம் நீக்கக்கூடிய ஒரு இது. அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். சில பேர் பீச்சை பார்த்தீங்கன்னா, கடலை பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு அப்படியே நம்மளுக்கு அப்படியே ஒரு பரந்த ஒரு மனசு வரும். நம்மளுடைய நம்மகிட்ட இருக்கிற ஒரு கே மன அழுத்தத்தை அந்த அந்த கடற்கரை வந்து எடுக்கக்கூடிய தன்மை இயற்கைக்கு இருக்குது. அது அது கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். பாருங்கள் அப்படின்னு உங்களுக்கு கிட்டால எதுவும் பொழுதுபோக்கு இடங்க இருந்தால் அந்த மாதிரி போய் பாருங்கள். உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் நீங்கள் கவனத்தை செலுத்தினாலே நீங்கள் இதிலேருந்து தப்பிக்கலாம். அஞ்சாவது பாயிண்ட் வந்து, நீங்கள் வந்து மூச்சை நல்லா இழுத்து விடுங்க, கொஞ்சம் நடைப்பயிற்சி செய்யுங்க, இல்லைன்னா கொஞ்சம் எக்ஸசைஸ் பைங்க பண்ணுங்கள். அதனால உங்களுடைய மனசு நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். ஹெல்த்தியான சாப்பாடை சாப்பிடுங்க, தியானம் செய்யுங்க, யோகா கிளாஸ்க்கு முடிஞ்சால் போங்க, மியூசிக்கில் கேளுங்க. அப்புறம் வந்து முக்கியமான இது, நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சு, மன உளைச்சலாக இருந்தால் மசாஜ் பண்ணுங்கள். உடம்பை மசாஜ் பண்ணினாலே உங்களுக்கு நல்லா மனசெல்லாம் ரிலாக்ஸாக இருக்கும். அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் விடுபடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எதை பற்றியுமே நடந்ததை யோசனை பண்ணி யோசனை பண்ணி உங்கள் மனசை ரொம்ப குழப்பிக்கிறாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்புறம் நம்ம மனநோய் ஆயிரும், அதை பார்த்துக்கிறோங்க. ஆறாவது, நம்மளுக்கு பிடிச்சமான படங்களை பார்க்கலாம். சோக படம் இல்லாமல் கொஞ்சம் சிரிப்பு படங்களை பார்க்கலாம். நல்லா ஹேப்பியான ஒரு பாடல், கருத்தான ஒரு பாடல்களை கேட்கலாம். அதில் கூட உங்களோட மனசு வந்து கொஞ்சம் தெளிவாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து ஏழாவது, நீங்கள் இருக்கிற இடம், படுக்கிற இடத்துல வந்து நல்ல ஒரு வாசனையை வைக்கணும். அந்த வாசனை உங்களுக்கு பிடிச்சமான வாசனையாக இருக்கணும். அது பூக்களாவோ இல்லை செண்டுகளோ ஏதோ ஒன்று நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறணும், வச்சுக்கிறணும். அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். அந்த வாசனை வந்து உங்களுக்கு உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை தரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எட்டாவது, இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு இடம், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இடங்கள் பிடிக்கும்ல, ஏதாவது ஒரு பிளேஸ் வந்து நம்மளுக்கு பிடிக்கும். அது போகக்கூடிய இடமா இருந்துச்சு, கிட்டால இருந்துச்சு, தூரமாக இல்லை அப்படின்னா போயிட்டு வாங்க. போய் அங்கே போய் நல்லா ரொம்ப நேரம் இருந்துட்டு வாங்க. உங்களுக்கு மனசு நல்லா லேசாக இருக்கும். இல்லை போக முடியாத தூரத்தில் தான் உங்களுக்கு அந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ஏற்கனவே போயிருப்பீங்கள்ல, அந்த இடத்த வந்து அப்படியே அலசி பாருங்கள். நம்ம எப்படி எப்படி இருந்தோம் அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு மனசு அப்படியே ரிலாக்ஸ் ஆகும். சரி, நம்ம அடுத்த தடவை நம்ம போகணும் அப்படின்ட்டு நினைங்க. அப்போ நீங்கள் வந்து மன மன அழுத்தத்துலேருந்து நீங்கள் வந்து மீளலாம். அதுக்குள்ள ஸ்டெப்பை நீங்கள் வந்து அதுக்குள்ள முயற்சியை செய்யலாம். ஓகே, கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன இதில் ட்ரை பண்ணினாலே உங்களுக்கு வந்து மன அழுத்தம் நீங்கிரும். மன அழுத்தம் அழுத்தம் வந்து நம்ம மனசை பொறுத்து தான். நம்ம வந்து எப்போவுமே வந்து அதையே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கவே கூடாது. அந்த யோசனை வந்து விடுபடணும். விடுபடுறதுக்கு தான் உங்களுக்கு இவ்வளோ டிப்புகள் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஒன்பதாவது, அதாவது நம்மளுக்கு இப்போ மன அழுத்தமாக இருக்குது, ஒரே யோசனையாகவே இருக்குது, நடந்ததையே திருப்பி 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 நீங்கள் வந்து பேசுகிறவங்ககிட்டயோ இல்லை உங்கள் பிள்ளைங்கிட்டையோ உங்கள் கணவர்கிட்டையோ இல்லை உங்கள் தாய் தந்தைகிட்டையோ உடன்பிறப்புகிட்டையோ திருப்பி திருப்பி நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டியது, நல்லது உங்களுக்கு வர காத்துக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு வந்து ஒரு தடையாக அப்படியே நிற்கும். அதுதான் இறை அருள். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்யவே செய்யாதீங்க. நடந்ததை திருப்பி திருப்பி பேசாதீங்க. உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் கூட நடக்காமல் போயிரும்ப்பா. கண்டிப்பாக இதை யோ யோசனை பண்ணி ஒரு ஒரு வாரம் இல்லை பத்து நாளில் அந்த ம அந்த மன அழுத்தத்துலேருந்து மீள்றதுக்கு பார்த்துக்கிறங்க. சரியா? நடந்ததையே பற்றி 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 பேசிக்கிட்டே இருக்காதீங்க. பழசையே பேசி பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஒருத்தவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டா கூட அதையே பேசிக்கிட்டே இருக்காதீங்க. அதனால உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது வந்து உங்களுக்கு நடக்காமல் போயிடும். அவங்க எனக்காண்டு போயிடுவாங்க துரோகம் பண்ணவங்க, நம்மளுக்கு நடக்காமல் போயிடும். எதாக இருந்தாலும் சரி இறைவன்கிட்ட முறையிட்டுட்டு இருந்துருங்க. குடும்ப பெண்கள் வந்து நம்ம ஆரோக்கியமாக ஹாப்பியாக இருந்தால் தான் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் நம்ம முகத்தை பார்த்து ஹாப்பியாக இருப்பாங்க. அதை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனசை முதல்ல ஹாப்பியாக வச்சுக்கிறங்க. பெண்களுக்கு தான் பல எல்லாத்தையும் நம்மளே சுமந்துக்குருவோம். நம்மளால் என்ன முடியுதோ அதை முடியுன்னு ஒத்துக்கிறோம். என்ன முடியலையோ அதை முடியாது, என்னால் இந்த வேலை செய்ய முடியாதுன்னு ஒத்துக்கிறோங்க. முடியாத விஷயத்தையெல்லாம் தலையில் தூக்கி போட்டுக்கிட்டு அதை எப்படி செய்யணுன்ற யோசனை பண்ணிக்கிட்டு உங்கள் உடம்பை கெடுத்துக்கிட்டு உங்கள் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து ஒழுங்காக தூக்கம் இல்லாமல் சில பேர் வந்து ரொம்ப அவஸ்தைப்படுவீங்க, நானே பார்த்துருக்குறேன். அந்த இதெல்லாம் வேண்டாம். படுத்தா தூங்கணும். அந்த அளவுக்கு மனசை வந்து நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கிறோங்க. நம்ம குடும்ப பிரச்சனை என்னவோ அதை பற்றி யோசனை பண்ணுங்கள். நம்ம குடும்ப முன்னேற்றத்துக்கு என்ன தேவை அதை பற்றி யோசனை பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைகள் முன்னேற்றத்துக்கு, உங்கள் குழந்தைகள் முன்னேற்றத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும் அதை பற்றி யோசனை பண்ணுங்கள். நம்ம வாழ்க்கைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறத யோசனை பண்ணுங்கள். இந்த மாதிரி யோசனை பண்ணாலே ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் நம்மளுக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? பத்தாவது, நம்ம வந்து நம்ம உடம்புல சில வைட்டமின்கள் குறைஞ்சா கூட நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து மன உளைச்சல், மன அழுத்தம், மனக்கவலை வரும். ஓகே, அந்த மனக்கவலையை போக்குறதுக்கு நல்லா சப்ளிமெண்ட் எடுங்க, நல்லா தண்ணியை குடிங்க, நல்லா ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிடுங்க. உங்களுக்கு நல்லா ஒரு போதிய உங்கள் உடம்புல சத்து இருந்தாலே இந்த மனக்கவலைகள் உங்களுக்கு வராது. அதனால் நீங்கள் நல்லா சத்தான சாப்பாடுகளை நீங்கள் சாப்பிடுங்க. அந்த சாப்பாடுகள் என்னென்னு பார்த்து கரெக்டாக சாப்பிட்டுக்கிறங்க. ஜூஸ் வகையெல்லாம் கழிக்காமல் குடிச்சுக்கிறங்க. காய்கறியெல்லாம் க கழிக்காமல் சாப்பிட்டுக்கிறங்க. அதே மாதிரி நம்மளுக்கு ஹார்மோன் வந்து சில நேரத்தில் சேஞ்ச் ஆகும்ல, வயசுக்கு தக்கன சேஞ்ச் ஆகும். அந்த நேரத்தில் நம்மளுக்கு மனக்கவலைகள் அது அளவுக்கு மீறி வரும். அதுலேருந்துலாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக மற்ற மற்ற இதில் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். இப்போ வந்து ஹார்மோன் மாறுது, நாற்பது வயசில் மாறும், ஐம்பது வயசில் மாறும், ஐம்பத்தஞ்சு வயசில் மாறும். இந்த மாதிரிலாம் இருக்குதுல்ல. பல பெண்களுக்கு பல வகை பிரச்சனைகள் இருக்குது. சில நேரத்தில் நம்மளுக்கு மாதவிடாய் வரையில் கூட ஒரு மாதிரியா டென்ஷனாக இருக்கும். அதுக்கெலாம் நீங்கள் நல்லா பூக்களை வாங்கி வச்சுக்கிறங்க. மல்லிகைப்பூ, ஜாதி பிச்சி, ஜாதி முல்லை, அந்த மாதிரி பூக்களை வாங்கி வச்சுக்கிறங்க. அப்போ உங்களுக்கு மன உளைச்சல் நீங்கும்.
சில பெண்களுக்கு ஆயிரத்தில் ஒன்று இல்லை ஆயிரத்தில் ரெண்டு பேருக்கு வந்து பிரசவம் முடிஞ்சதோடையே மன உளைச்சலாக இருக்கும், ஒரே மனக்குழப்பமாக இருக்கும், ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. பிரசவம் ஆகி முடிஞ்சு அந்த பத்து நாளைக்குள்ள நீங்கள் இந்த சேஞ்சஸை கண்டிப்பாக பார்க்கலாம். அதுக்கு தான் இங்கே என்ன செய்வாங்க அப்படின்னா மசாஜ் பண்ணிடுவாங்க. அதாவது அந்த இதுக்குன்னு வச்சு இருப்பாங்கல்ல மசாஜ் பண்ணுறதுக்கு இந்த ஊரில் நிறையாவே இருக்குது. அவங்கள கூப்பிட்டு ஒரு நாள் விட்டு விட்டு ஒரு அஞ்சு தடவை மசாஜ் பண்ணுவாங்க. இல்லைன்னா மூணு தடவை மசாஜ் பண்ணாலும் போதும் தான். வீட்டுக்கு வந்து மசாஜ் பண்ணி விட்ருவாங்க. அதனால உங்களுடைய டென்ஷன், உங்களுடைய அந்த மன அழுத்தங்கள் குறையும். இந்த மாதிரி தான் நம்ம கூட ரொம்ப டென்ஷனாக இருந்தால் கூட நம்ம கூட வந்து மசாஜ் பண்ணி பண்ணலாம். உடம்ப மசாஜ் பண்ணாலே நம்மளுக்கு டென்ஷன், மன உளைச்சல், மனக்கவலை எல்லாமே நீங்கும். இன்றைக்கி இந்த பதிவை இதோட முடிக்கிறேன். இன்றைக்கி நம்ம சொன்னதில் உங்களுக்கு என்ன பயனாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Happy life, bye, see you.